Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now.
மணிக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போகிற திறன் கொண்ட ரெண்டு ரயில்களை வடிவமைக்குமாறு சென்னையில இருக்கிற ஐசிஎஃப்க்கு ரயில்வே அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. இந்த ரெண்டு ரயில்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதிக்குள்ள வடிவமைக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. நாடு முழுக்க பல வழித்தடங்கள்ல வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருது. இந்த ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. வந்தே பாரத் ரயில்களை பொறுத்த வரைக்கும் அதிவேகம், சொகுசான பயணம்னு பயணிகளை கவரும் விதமா இருக்கு. தமிழ்நாட்டிலையும் வந்தே பாரத் ரயில் இயங்கிட்டு இருக்கு. Chennai to Kovai, Chennai to Nellai, Kovai to Bangalore, Chennai to Mysore ஆகிய வழித்தடங்கள்ல வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிட்டு இருக்கு. நாடு முழுக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருது. மேலும் பல வழித்தடங்கள்ல வந்தே பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே திட்டமிட்டிருக்காங்க. தொலைதூர பயணிகளுக்கு ஏற்ற விதமா வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்களையும் இயக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. இதுக்கான முழு ஏற்பாடுகளும் முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்களை தயாரிக்கிற பணி சென்னையில இருக்கிற ரயில் பெட்டி தொழிற்சாலையில நடந்துட்டு வருது. சமீபத்துல கூட வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்களுடைய வடிவமைப்பு பத்தியான படங்கள் வெளியாயிருக்கு. இதனிடையே கடந்த நான்காம் தேதி ரயில்வே அமைச்சகத்தில இருந்து சென்னை ஐசிஎஃப்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல மணிக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போகிற ரெண்டு ரயில்களை தயாரிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். இந்த ரயில் முழுக்க முழுக்க ஸ்டீல் கொண்டு தயாரிக்கப்பட இருக்கு. அதிகபட்சமா இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய வகையில இந்த ரயிலுடைய வடிவமைப்பு இருக்கும். இது தொடர்பா ரயில்வே அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்தே பாரத் பிளாட்ஃபார்ம் அடிப்படையில இந்த புதிய ரயில் இருக்கும். வரும் காலத்துல வந்தே பாரத் ரயில்களுடைய வேகத்தை அதிகரிக்கிற திட்டத்துடைய ஒரு பார்ட்டா இந்த ரயில் இருக்கும். எட்டு பெட்டிகள் கொண்டதா இந்த ரயில் இருக்கும். கடந்த ஒரு ஆண்டு காலமாவே ராஜஸ்தான்ல ஸ்டாண்டர்ட் கேஜ் ட்ராக்ஸ் டெவலப் செய்யப்பட்டிருக்கு. அதிவேக ரயில்கள் இயக்கிற திறனை சோதிக்கவும் வந்தே பாரத் ரயில்களை ஏற்றுமதி செய்யறதுக்காகவும் இது செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த திட்டம் சவால் மிக்கதா இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ஏன்னா வந்தே பாரத் ரயில்களுடைய டாப் ஸ்பீடே நூத்தி எண்பது கிலோமீட்டர் தான் இருக்கு. அதுவே இப்ப நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்காது. வந்தே பாரத் ரயிலுடைய அதிகபட்ச ஸ்பீடு அப்படின்றது நூத்தி அறுபது கிலோமீட்டர் தான். ஆனா அந்த ஸ்பீட்ல கூட இப்ப வந்தே பாரத் போகிறது இல்லை அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே தெரிய வந்திருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல எழுபத்தி ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டரா இந்த வந்தே பாரத்துடைய ஸ்பீடு குறைஞ்சிருக்கு. ஸோ வந்தே பாரத்துடைய அதிகபட்ச ஸ்பீடான நூத்தி அறுபது கிலோமீட்டர் போகாத போது இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல இந்த ரயில் பயணிக்குமா அப்படின்றதான் கேள்வியே. ஸோ ஸ்டாண்டர்ட் கேஜில் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போகிற ரயில்களை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள தயாரிக்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத ஒண்ணுதான் அப்படின்னு தெரியுது. சரி, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உதாரணத்துக்கு வந்தே பாரத்தை எடுத்துப்போம். பல இடங்கள்ல வந்தே பாரத் இயங்கிட்டு இருக்கு. அந்த ரயில் போகிற பாதையில ரயில்கள் வேகமா போறதுக்கான வசதிகள் இல்லை.
அதுக்கான வேலைகள் நடந்துட்டு வருது. இந்த வேலை நடக்கிறதால தான் வேகம் குறைக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருது. இதனால பல இடங்கள்ல பாதுகாப்பு காரணமா வந்தே பாரத் ரயில் குறைவான வேகத்துல போகுது. குறிப்பிட்ட நிலப்பகுதிகளில் வேகமா ரயில் இயங்கும் போது இது சுற்றுச்சூழலுக்கும் மற்ற பகுதிகளுக்கும் ஆபத்தை ஏற்படுத்துற அபாயம் இருக்கும். அதனால அந்த பகுதிகளில் ரயில் பயணம் செய்யும் போது அதோடைய முழு வேகத்துல பயணம் செய்ய முடியாது அப்படின்றதான் உண்மை. இந்த மாதிரியான நேரத்துல வேகத்தை குறைச்சியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. சில இடங்கள்ல தண்டவாளங்களை பலப்படுத்துற வேலைகளும் நடந்துட்டு வருது. அதன் காரணமா வேகம் குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ முதல்ல இந்தியாவுடைய தண்டவாளங்களை பலப்படுத்துற வேலைகள் கரெக்டா இருக்கணும். அது ஃபிக்ஸ் ஆயிட்டா அதுக்கப்புறமா வந்தே பாரத்துடைய ஃபுல் ஸ்பீடை நம்ம அச்சீவ் பண்ணலாம். அதுக்கப்புறமா தான் இந்த இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற அந்த ரயிலை பற்றி நம்ம யோசிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு இந்தியாவுக்கு இந்த இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற ரயில் அப்படின்றது சாத்தியமா இல்லையா, வரலாமா வேணாமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.